அத்தார் படைஞானம் பசு ஏரின் நனை கவுள்வாய் மத்தம் மத யானை உரி போர்த்த மணவாளன் பத்தாகிய தொண்டர் தொழு பாலாவியின் கரைமேல் செத்தார் எலும்பு அணிவான் திருக்கேதீச்சரத்தானே. எல்லாம் அல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். நம்முடைய யாழ்ப்பாணத்தில் நல்ல நல்லூர் மாநகரத்தில் எழுந்தருளி உலகமெங்கும் சைவத்தை பரப்பி கொண்டிருக்கின்ற நல்லையாதீனம் இரண்டாவது பட்டமாக திகழ்கின்ற சோமசுந்தர தேசிக பரமாச்சாரிய சாமிகள் இன்றைய நாள் பரிபூர்ணம் எய்திய செய்தி கேட்டு மனம் நெகிழ்கிறது. சொல்லுவதற்கு வார்த்தை இல்லை. இன்றைக்கு உலகம் முழுவதும் சைவம் பரப்பி கொண்டிருக்கின்றார்கள் யாழ் மக்கள். அவர்கள் மத்தியில் மதுரை ஆதீனத்தினுடைய இருநூத்தி தொண்ணூற்றி ஓராவது மகாசன்னிதானம் அவர்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து இங்கே மதுரை ஆதீனத்திற்கு வந்து பீடமிட்டவர்கள். தம்முடைய பதியில் ஒரு ஆதீனம் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் முதலாவது பட்டமாக அங்கே நல்லூர் நகரத்திலே சோமசுந்தர தேசிக அவர்கள் சாமிநாத தம் தம்பிரான் என்பவர்களை அங்கே நியமனம் செய்து அவர் கதா காலட்சேபம் செய்து கொண்டிருந்தவர்கள். மிக அற்புதமாக சமயத்தை பரப்பி வந்தவர்கள். அவர்களுக்கு உறுதுணையாகவே இவர்கள் இருந்து பன்னெடுங்காலம் நம்முடைய ஆதீனத்தில் வந்து பத்து நாட்கள் தங்கி பூஜை செய்து சொற்பொழிவாற்றுவார்கள். அந்த உடன் வந்த நிகழ்வோடு அவர்கள் பல சம்பிரதாயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு பின்பாக இவர்கள் அந்த பீடத்திலே அலங்கரிக்கின்ற போது முறையாக அடைந்து போன மகாசன்னிதானம் அவர்களிடம் தீட்சைகள் பெற்று காஷாயம் பெற்று அவர்கள் அந்த பீடத்தை அலங்கரித்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு உலக நாடு முழுவதும் பல சைவ மாநாடுகள் இவைகளெல்லாம் நடந்த போதும் நாமும் அப்போது தம்பிரான் சாமிகளாக இருந்தபோது பல நாடுகளுக்கு அவரோடு இணைந்து பல பணிகளை செய்திருக்கின்றோம்.
இந்த செய்தி உள்ளிட்ட ஏனைய தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Thinakaran டாட் காம் செய்திகளோடு இணைந்திருங்கள்.